இன்றைய தலைப்புச் செய்திகள். கடவுச்சீட்டுகள் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரஷ்யா சென்ற தயாஸ்ரீ ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை நாடு கடத்த முயற்சி. காணி உறுதி வழங்கும் திட்டத்தை சீர்குலைக்க சதி, ரணில் பகிரங்கம். பல்கலைக்கழக மாணவரை தாக்கிய காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு வழங்கப்பட்ட தண்டனை. தென்னிலங்கையில் திடீரென ஏற்பட்ட பரபரப்பு, அவசரமாக கூடவுள்ள நாடாளுமன்றம். நாடாளுமன்றத்தை எதிர்வரும் இரண்டாம் திகதி அவசரமாக கூட்ட சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தன தீர்மானித்துள்ளார். நாடாளுமன்ற நிலையியற் கட்டளையின் பதினாறாம் இலக்க நிலையியற் கட்டளையின் அடிப்படையில் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக நாடாளுமன்றம் கூட்டப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் அறிக்கை ஒன்றை வழங்குவதற்காகவே நாடாளுமன்றம் அழைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அன்றைய தினம் ஜனாதிபதியின் அறிக்கையுடன் இலங்கையின் பொருளாதார நிலை, வங்குரோத்து நிலை போன்ற விடயங்கள் தொடர்பிலும் அறிக்கை வெளியிடப்பட உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. எனினும் நாடாளுமன்றம் வழமை போன்று ஒன்பதாம் திகதி கூடவிருந்த நிலையில் எதிர்வரும் இரண்டாம் திகதி நாடாளுமன்றம் கூடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அறிவிக்கும் பணிகளில் தற்போது ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழக மாணவர் ஒருவர் உட்பட நான்கு பேரை கடுமையாக தாக்கி கைது செய்த காவல் நிலைய பொறுப்பதிகாரிக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. திசமகாராம காவல்துறையின் முன்னாள் காவல் நிலைய பொறுப்பதிகாரி உள்ளிட்ட மூன்று பேருக்கு எதிராக மாத்தறை மாகாண மேல் நீதிமன்றில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மாத்தறை மேல் நீதிமன்ற நீதிபதி சாமர தென்னக்கோன் தலைமையில் இந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது திசமகாராம காவல்துறையின் முன்னாள் காவல் நிலைய பொறுப்பதிகாரி மீது சுமத்தப்பட்ட ஐந்து குற்றச்சாட்டுகளில் ஒன்றில் மட்டுமே அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கு இரண்டாயிரத்து எட்டில் தாக்கல் செய்யப்பட்டது. அவருடன் குற்றம் சாட்டப்பட்ட கொஸ்கொட காவல் நிலைய பொறுப்பதிகாரி புபா தேசபந்து மற்றும் சார்ஜன் குலதுங்க ஆகியோர் ஐந்து குற்றச்சாட்டுகளில் குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டனர். இதேவேளை நேற்றைய வழக்கு விசாரணையின் போது அரசாங்க தரப்பில் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் நிரஞ்சன் பீரிஸும் சந்தேக நபர்கள் தரப்பில் வழக்கறிஞர் ராஷிக் ஷரூக்கும் முன்னிலையாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
உரிமைய நிரந்தர காணி உறுதிகளை வழங்கும் திட்டத்தை சீர்குலைக்க சிலர் முயற்சிப்பது தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாக அதிபர் ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். இருபது லட்சம் உரிமைய காணி உறுதி வழங்கும் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் அம்பாறை மாவட்டத்தின் பதினேழு பிரதேச செயலக பிரிவுகளில் தகுதியான இருபதாயிரம் பேரில் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்து எட்டு பேருக்கு காணி உறுதிகளை வழங்கும் நிகழ்வு நேற்று முற்பகல் அம்பாறை வீரசிங்க விளையாட்டரங்கில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து உரையாற்றும் போதே ranil wickremesinghe இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், உரிமைய நிரந்தர காணி உறுதி திட்டத்திற்காக அரசு அதிகாரிகள் பலர் அர்ப்பணிப்புடன் செயற்பட்டு வருகின்றனர். அதேவேளை குறித்த வேலை திட்டத்தை சீர்குலைக்கும் நோக்கில் சிலர் செயல்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளன. அவ்வாறான அதிகாரிகள் குறித்த தகவல்களை தமது பிரதேசத்தில் உள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்குமாறு நான் பொதுமக்களிடம் கோருகின்றேன். தமக்குரிய காணி உறுதியை பெற்றுக்கொள்ளும் உரிமையை பறிக்க எவருக்கும் இடமளிக்க முடியாது. இந்த வேலை திட்டத்தை வெற்றியடைய செய்ய அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவை ஆளும் கட்சி எதிர்க்கட்சி என்ற பேதமின்றி எதிர்பார்க்கின்றேன் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தயாஸ்ரீ ஜெயசேகர ரஷ்யாவிற்கு உத்தியோகபூர்வ பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ள ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகளை மீண்டும் நாடு கடத்துவது தொடர்பான பேச்சுக்களை இந்த பயணத்தின் போது மேற்கொள்ள உள்ளதாக தயாஸ்ரீ ஜெயசேகர தெரிவித்துள்ளார். விமான நிலையத்தில் வைத்து ஊடகவியலாளர்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், இராணுவத்தில் இருந்து ஓய்வு பெற்ற தரப்பினர் ரஷ்ய இராணுவத்தில் இணைய நடவடிக்கை எடுத்துள்ளனர். அத்துடன் மேலும் சிலர் போலி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனங்கள் ஊடாக ஆள்கடத்தலுக்கு உள்ளாகி ரஷ்ய இராணுவத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்காக போரிட்டு வரும் பலர் இதுவரை உயிரிழந்துள்ளதுடன் சிலர் காணாமலும் போயுள்ளனர். இந்த நிலையில் ரஷ்யாவில் சிக்கியுள்ள இலங்கையர்களை மீட்டு மீண்டும் நாடு கடத்துவது தொடர்பான பேச்சுக்களை முன்னெடுப்பதற்காக நானும் நாடாளுமன்ற உறுப்பினர் காமினி வலேபொடவும் ரஷ்யாவிற்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ளோம். நாடாளுமன்றத்தில் தொடர்ச்சியாக இந்த விடயம் தொடர்பில் நான் கருத்து வெளியிட்டு வந்தேன். தற்போது நேரில் சென்று ஓய்வு பெற்ற இராணுவத்தினரின் நிலையை ஆராய வாய்ப்பு கிடைத்துள்ளது. மேலும் இந்த பயணத்தின் போது ரஷ்ய வெளிவிவகார அமைச்சு மற்றும் பாதுகாப்பு அமைச்சின் முக்கிய அதிகாரிகளை நாளை மற்றும் நாளை மறுதினம் சந்தித்து பேச்சுக்களை முன்னெடுக்க உள்ளோம் என தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் ஜூலை முதலாம் திகதிக்கு பின்னர் காலாவதியாகும் கடவுச்சீட்டுகளின் செல்லுபடியாகும் காலம் ஒரு வருடத்தினால் நீடிக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளார். இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நோக்கில் இந்த தீர்மானம் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷ இலுக்பிட்டிய குறிப்பிட்டுள்ளார். இந்த நீடிப்பு பத்து வருடங்களை கடந்த பின்னரும் அதற்கு ஒரு வருட செல்லுபடியாகும் காலம் வழங்கப்படுமாயின் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கப்படும் வரை மாத்திரமே அந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். அதன்படி நவம்பர் முதலாம் திகதி முதல் இலத்திரனியல் கடவுச்சீட்டு வழங்கும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் சாதாரண கடவுச்சீட்டு வைத்திருப்போர் விரைவாக இலத்திரனியல் கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள வேண்டும் எனவும் குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஹர்ஷ இலுக்பிட்டிய தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் எமது காலை நேர பிரதான செய்திகள் முடிவடைகின்றன.